வணக்கம். முதலாம் ஆண்டு இரண்டாம் பருவத்திற்குரிய சிற்றிலக்கியமும் தனிப்பாடலும் அப்படிங்கிற அந்த அலகில் கலிங்கத்துப்பரணி நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பாடலும் அதற்கான விளக்கமும் இப்போது தரப்படும். கலிங்கத்துப்பரணி, பரணி என்றாலே ஓர் ஆயிரம் யானையை கொன்ற மன்னனுக்கு படைப்பது பரணி என்று கூறுவோம். போர்க்களக் காட்சி அதிகமாக பாடப்படுகின்ற ஒரு இலக்கியம் என்றால் அது பரணி இலக்கியம். அதில் நமக்கு பிடித்த இலக்கியம், பரவலாக தெரிந்த இலக்கியம் என்றால் அது கலிங்கத்துப்பரணி. செயங்கொண்டார் பாடிய அந்த கலிங்கத்து பரணியில் 5 பாடல்கள் நமக்கு பாடப்பகுதியாக அமைந்துள்ளது. முதல் பாடல், விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதும முகம் மலர்ந்தாரை பார்மின் பார்மின். அந்த போர் நிறைவு பெற்ற பிறகு, அதாவது அந்த நாள் போர் நிறைவு பெற்ற பிறகு அங்கு போர்க்களத்தில் வீரர்கள் இறந்து கிடக்கிறார்கள். சில வீரர்கள் காயத்தோடு இருக்கிறார்கள். அந்த நிலையை கவிஞர் பாடுகிறார். அதாவது ஒரு மேலோர் என்று சொல்லப்படுகின்ற அல்லது சான்றோர் என்று அழைக்கப்படுகிறவர்கள் விருந்தினர்களும் வறியவர்களும் அவர்களை தேடி வரும்போது அவர்களுக்கு உணவளித்து மேல்மேலும் மகிழ்ச்சி அடைவார்கள். அப்போது அவர்களின் முகம் பொலிவாக இருக்கும். அதுபோல் இங்கே போர்க்களத்தில் வீரர்கள் உயிர் விடுகின்ற அந்த தருணத்தில் அவர்களை சுற்றி பருந்தும் கழுகும் எப்போது அவர் உயிர் விடுவார்கள், அந்த உணவை எடுக்கலாம் என்று அங்கு காத்திருக்கிறது. ஆனால் அந்த நேரத்திலும் கூட அந்த வீரர்களின் முகம் அந்த வறியவர்களை வரவேற்கும் சான்றோரின் முகம் போல் அவ்வளவு மகிழ்ச்சியாக, அதாவது வீர மரணம் அடையப் போகிறோம் என்ற அந்த மகிழ்ச்சியை அங்கு காட்டுவதாக கவிஞர் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். அடுத்த பாடல், சாமளவும் பிறர்க்கு உதவாதவரை நச்சி சாருணர் போல் வீரர் உடல் தரிக்கும் ஆவி போமளவும் அவர் அருகே இருந்துவிட்டு போகாத நரிகுலத்தின் புணர்ச்சி காண்மின். அதாவது சாமை அளவு, அதாவது திணை அளவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன உதவி கூட பிறருக்கு செய்யாதவர், அவர்களுடைய ஆவி பிறருக்கு உதவாதவரை அவரை சார்ந்து இருப்பவர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. ஏன்னா அவங்க வாழும்போதே எந்த உதவியும் செய்யாதவங்க. அப்படிப்பட்டவர்களை சார்ந்து இருப்பது அப்படிங்கிறது நரிக்குலம். நரி என்ன பண்ணும், அதுக்கு ஆதாயம் இருக்கும் வர அங்கே இருக்கும், இல்லைன்னா அவங்கள விட்டு அது நீங்கி சென்றுவிடும். அதுபோல் இங்கு அந்த வீரர்களின் உடல் எப்படி ஆவியை பிரிய போகிறதோ அதுபோல் இந்த நரிகுலம் அங்கு காத்திருக்கிறது என்று இந்த பாடலில் கூறுகிறார்.
அடுத்த பாடல், மாமலை போல் பொழிகின்ற தானவாரி மறுத்து விழுங் கட களிற்றை வெறுத்து வானோர் பூமலை மேல் பாய்ந்தெழுந்து நிரந்த வண்டு பொருட்பெண்டீர் போன்றமையும் காண்மின் காண்மின். பொருட்பெண்டீர் என்று சொல்லக்கூடிய அந்த மகளிர் செல்வம் இருக்கும் வரை அந்த ஆணை சார்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு செல்வம் இல்லை என்றால் அவர்களை விட்டு நீங்கி விடுவார்கள். அதுபோல் இந்த வண்டுகள் என்ன செய்கிறது என்றால், போர்க்களத்தில் இருக்கின்ற அந்த யானைகளின் மதநீர் ஒழுகுகிறது, அதை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போது அந்த யானை இறக்கக்கூடிய தருவாய், இப்போது அதுகளுக்கு, அதாவது அந்த வண்டினங்களுக்கு அங்கு மதநீர் கிடைப்பதில்லை. எனவே என்ன செய்கின்றன என்றால், தேவர்கள் இந்த வீரர்களை, அதாவது வீர மரணம் அடையும் வீரர்களை வரவேற்க பூமாலை சொரிகிறார்கள், பூமழையாக சொல்கிறார்கள். அந்த மழையில் அந்த பூக்களில் உள்ள தேனை எடுப்பதற்காக யானையை விட்டு அகன்று அந்த பூக்களை நோக்கி செல்கிறது. அதாவது எப்படி விலைமகளிர் செல்வம் இல்லாதவனை விட்டுவிட்டு செல்வம் இருப்பவனை தேடி செல்வது போல் இந்த வண்டுகள் வந்து யானையை விட்டுவிட்டு மலர்களை நோக்கி செல்கிறது அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்த பாடல் வந்து, சாய்ந்து விழும் கடகலை களிற்றினூடே சாய்ந்து தடங்குருதி மிசைப்படியும் கொடிகள் தங்கள் காந்தருடன் கனலமளி அதன்மேல் வையும் கற்புடை மாதரை ஒத்தல் காண்மின் காண்மின். அடுத்த பாடல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கணவனை இழந்துட்டா அப்படின்னா அந்த அவள் மனம் இந்த உலகில் இனி என்னால் வாழ இயலாது என்று தோன்றினால் அவள் வந்து உடன்கட்டை ஏறுவாள். அதாவது யாருடைய கண்டிப்பும், அதாவது நீ கண்டிப்பாக உடன்கட்டை ஏறணும் அப்படிங்கிற மரபு கிடையாது, அவளாகவே அந்த மரபை எடுக்கிறாள். அப்படிப்பட்ட கற்புடை மகளிர் போல இங்கு வந்து அந்த போர்க்களத்துல காயம்பட்ட யானை வந்து சாய்ந்து வீழுது. அப்படி விழும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த அரசனுடைய கொடிகள் அந்த போர்க்களத்துல பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த கொடிகள் அதெல்லாம் அப்படியே வந்து கீழே விழுந்து அங்கங்க அந்த ரத்தமெல்லாம் அப்படி பாய்ந்து இருக்கிறது வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, கற்புடைய மகளிர் கணவனை இழந்த பின் உடன்கட்டை ஏறுதல். அப்படி உடன்கட்டை ஏறும்போது அந்த தீ எரியிறது எப்படி இருக்கும், அந்த செந்நிறமாக இருக்கும் இல்லையா, சுத்தி எல்லாரும் இருக்கும்போது அந்த காட்சி வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த போர்க்களத்துல யானையுடைய ரத்தம், வீரர்களுடைய ரத்தம், அந்த கொடிகள் அங்கே சாய்ந்து கிடப்பது, இந்த காட்சியை வந்து இதுல வந்து உவமைப்படுத்துறாரு. அடுத்த பாடல், தங் கணவருடன் தாமும் போகவென்றே சாதகரை கேட்பாரே தடவி பார்ப்பார் என் கணவர் கிடந்த இடம் எங்கே என்று இடாகினியை கேட்பாரை காண்மின் காண்மின். இந்த இடாகினி அப்படிங்கிறது யாரு அப்படின்னா, போர்க்களத்தில் இருக்கக்கூடிய மனித உடலை உண்ணக்கூடிய ஒரு பேய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேயை பார்த்து அவள் வந்து பயப்படலை. அதாவது இந்த பெண் என்ன பண்ணுறா அப்படின்னா, அதாவது கணவன் போர்க்களத்தில் போயிருக்கான், திரும்ப வரல, அப்போ அவன் இறந்துட்டான் அப்படின்னு நினச்சிட்டு அவன் உடலையாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவள் வந்து போர்க்களத்துக்குள்ளே வரான். அப்படி வரும்போது அங்கே அவளுடைய கணவனுடைய உடல் இல்லை, கிடைக்கல. அப்போ அவ சொல்கிறா, அந்த இடாகினி பேய் அங்கே நிற்கிது, அந்த பேய்கிட்ட போய் கேட்குறா, பயப்படவே இல்லை, என் கணவனுடைய உடல் அவனுடைய உடல் இருந்த இடத்துலேயே என்னுடைய உயிரும் போகணும்னு நினைக்கிறேன், அதனால் அவன் அந்த உயிரை விட்ட அந்த இடத்தை எங்கே என்று எனக்கு காட்டு என்று அந்த இடாகினி பேயை பார்த்து கூறக்கூடிய ஒரு கற்புடை மகளிருடைய நிலையை இந்த பாடல் விளக்குகிறது. இதெல்லாம் தான் நமக்கு கலிங்கத்து பரணியில் தனிப்பாடல் பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு.